ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேமியா பாயாசம் கரெக்டான அளவில் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். 10 முந்திரியை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது லைட்டாக செவந்து வந்ததும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு உலர் திராட்சை சேர்த்துட்டு இது நல்லா உப்பி வந்ததும் நெய்யிலிருந்து முந்திரி திராட்சை மட்டும் வடித்து எடுத்து வச்சிடலாம். அதே நெய்யில் 3/4 கப் அளவு சேமியா, இது கொஞ்சம் தடிமனாக இருக்கிற மாதிரி சேமியாவாக எடுத்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா இது போல் ரோஸ்ட் ஆகி வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்திருந்தால் போதும். இப்போ இதில் 1/2 லிட்டர் அளவு பால், காய்ச்சாத பால் சேர்த்துக்கலாம். இதோட 1/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பாயாசம் தண்ணியாக வேணும்னா 3/4 லிட்டர் பாலும் 1/4 லிட்டர் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சேமியா வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சிட்டோம். சாஃப்டாக இருக்குது சேமியா. இது போல் வந்ததும் 1/2 கப் அளவு நான் ப்ரௌன் சுகர் சேர்க்குறேன். நீங்கள் நார்மல் ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த இனிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னாலும் சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கலாம். இதோட சிட்டிகை உப்பும் 5 ஏலக்காவை வறுத்துட்டு இது சர்க்கரையோடு சேர்த்து பொடிச்சு வச்சது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நமக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி திராட்சை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் நல்லா டேஸ்டியான சேமியா பாயாசம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.